liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தவெக கட்சியினுடைய மூன்றாம் ஆண்டு தொடங்கி இருக்கு. குறிப்பா கடந்த வாரங்கள் முழுவதுமே விஜய் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திய அந்த புரட்சிகரமான பத்திரிகையாளர் சந்திப்பு தான் பெரிய அளவுல பேசப்பட்டது. இன்றைக்கு மூன்றாம் ஆண்டு விழாவில் அவர் பனையூர்ல அந்த விழா நடந்தது, அதுல பேசியிருக்கிறாரு. அதுல பல்வேறு விஷயங்கள், குறிப்பா திமுக மீது தான் அதிகமான விமர்சனங்கள். திருவள்ளுவர் இப்போ இருந்திருந்தா திமுக குறித்து என்ன ஒரு திருக்குறள் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குறளை சொல்றாரு. அராஜக அநீதி தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு அப்படிங்கிற திருக்குறள் இருக்கும் சொல்றாரு. என் மீது வந்து கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அது வந்து எம்ஜிஆர் மீது எப்படி முன்வைத்தாங்களோ அதே போலதான் அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. டெக்னிக்கை மாத்துங்க பாஸ் அப்படிங்கிறாரு. குறிப்பா வந்து வீட்டை விட்டு வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு கூப்பிடுறீங்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். ஓட்டு போடுற அன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் விஜய் வந்து ஓட்டு போட போறாங்க. அன்னைக்கு ஏன்டா விஜயை கூப்பிட்டோம்னு நினைக்க போறீங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறாரு. இந்த மூன்றாம் ஆண்டு தவெக விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு, இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
திருவள்ளுவர் வந்து இன்றைக்கு இருந்திருந்தால் திமுக குறித்து இப்படிப்பட்ட ஒரு குரலை சொல்லி இருப்பார். இது பழைய பாணி, எம்ஜிஆருக்கு வைத்த விமர்சனத்தை இப்போதும் வைக்கிறீர்கள் என்று விஜய் சொல்கிறார். விஜய் தான் பழைய பாணியை கடைபிடிக்கிறவராக இருக்கிறார். திமுக தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி என்று கத்தினார் அல்லவா, அது எம்ஜிஆர் காலத்து பாணி. எம்ஜிஆரை தொடர்ந்து ஜெயலலிதா அம்மையார் பேசிய பாணி, அந்த பாணியை இவர் பின்பற்றினார். நீங்க தான் சார் ஓல்டு ஸ்டைல்ல இருக்கீங்க, நீங்க தான் இன்னும் அப்டேட் ஆக வேண்டியிருக்கு. திமுக அப்டேட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் தேர்தலை புறக்கணித்தவர்கள் அல்ல. இது எல்லாருக்குமே தெரியும். இன்று நேற்று அல்ல, தொன்று தொட்டு அரை நூற்றாண்டு காலமாக நான்கு பேர் இருந்தால் வீட்டில் இரண்டு பேர், அதிகபட்சமாக மூன்று பேர் வந்து வாக்களிக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டா நம்முடைய தமிழ்நாடு தான். எழுபத்தி மூன்று சதவீதத்துக்கு குறையாத வாக்குப்பதிவுகள் தான் நம்முடைய தமிழ்நாட்டில் எப்போதும் நடந்திருக்கு. நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு வீட்டில இருந்து விஜய் வருவார். வருபவர்கள் எல்லாம் விஜயாக இருப்பவர்களா என்பது அல்ல இங்கே கேள்வி. விஜயாக வருபவர்கள் எல்லாம் விசில் சின்னத்தில் ஓட்டு போடுவார்களா என்பதுதான் கேள்வி. விஜய் எல்லாம் வெளியில வந்து உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட்டுற போறாங்க சார், கவனமா இருங்க நீங்க. இப்ப நீங்க மூன்று ஆண்டுகள் கட்சியை நடத்தி வந்திருக்கிறீர்கள். இந்த மூன்று ஆண்டுகளாக இந்த கட்சி சந்தித்திருக்கிற களம் என்ன? இனி இந்த கட்சி சந்திக்க போகிற களம் என்ன? இதை தானே சார் நீங்க பேசணும். தேர்தல் வெப்பம் சூடு பிடிக்க தொடங்கிருச்சு சார். யுத்த காலம் சார் இது. முதல் தேர்தலை சந்திக்குது சார் தமிழக வெற்றி கழகம். அப்ப இந்த தேர்தலில் நீங்கள் என்னவாக செயல்பட போகிறீர்கள் என்பதை உங்களுடைய மூன்றாவது ஆண்டில் சூளுரைத்து புறப்பட்டிருக்கணுமா இல்லையா? கட்சிக்கு சின்னம் கிடைத்து அந்த சின்னத்தை அறிமுகப்படுத்துகிற கூட்டத்திலும் உங்களுக்கான வியூகத்தை நீங்கள் வகுப்பதில்லை.
மூன்று ஆண்டுகள் கட்சி கடந்து விட்டது என்று சொல்கிற உங்களுடைய ஆண்டு விழாவிலும் இன்னும் அறுபது நாட்கள் கூட முழுமையாக இல்லை தேர்தலை எதிர்கொள்வதற்கு. அறுபது நாட்கள் கூட தேர்தலை எதிர்கொள்ள முழுமையாக இல்லாத நேரத்தில் நீங்கள் ஒரு கூட்டத்தை நடத்துகிற போது தேர்தல் குறித்த பணி எங்காவது பேசப்பட்டிருக்கா? வீட்டுக்கு ஒரு விஜய் வருவார், வரட்டும், வர வேண்டும் என்றுதான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். எல்லாரும் ஓட்டு போடுங்கன்னு தான் சொல்றோம். யாருக்கு வேணுமோ ஓட்டு போடுங்க, ஆனா ஓட்டு போடாம இருந்துடாதீங்கன்னு சொல்றோம். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ விஜய் வீட்டுக்கு ஒருவர் வர்றார், யாருக்கு ஓட்டு போட போறார்? போட போகிற ஓட்டு அந்த மின்னணு இயந்திரத்தில் சரியாக பதிவு செய்யப்படுமா? எஸ்ஐஆருக்கு பிறகு உங்க ஆளுங்களுக்கு எல்லாம் ஓட்டு இருக்கா? அதை பரிசோதனை பண்ணி பாத்தீங்களா? உங்க கட்சி நிர்வாகிகளினுடைய வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கப்பட்டு விட்டதா? அது குறித்த பணிகள் ஏதாவது நடந்திருக்கா? அப்ப இதெல்லாம் இந்த களத்துல தமிழ்நாடு எதிர்கொண்டிருக்கிற சவால்கள். இந்த சவால்கள் குறித்தெல்லாம் உங்களுக்கு எந்த புரிதலும் இல்லை. இப்பவும் சினிமாட்டிக் வசனத்தை பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள், சினிமாத்தனமான வசனத்தை பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள். யார் பழைய பாணியை பின்பற்றுகிறார்கள்? நீங்க இந்த மூன்று ஆண்டுகள்ல நடத்திய கூட்டம் எத்தனை? இந்த மூன்று ஆண்டுகளில் பனையூரிலிருந்து எத்தனை முறை விஜய் வந்தீர்?
பதில் கொடுக்குறாருல, ரெண்டே வருஷத்துல ரெண்டே வருஷத்துல மிகப்பெரிய கட்சியா இருக்கிறோம். அந்த மூன்று வருஷத்துல இயல்பை, அதாவது இயல்பாகவும் இயல்பை தாண்டியும் நாங்க வேலை பார்த்துருக்குறோம் அப்படிங்கிறாரு.
இல்ல சார், இயல்பாக வேலை பார்க்கல, நீங்க இயல்பை தாண்டி வேலை பார்த்தீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று சந்திப்பது இயல்பான அரசியல். இயல்பை தாண்டி அரசியல் என்ன தெரியுமா? பாதிக்கப்பட்டவனை என் வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறது. பேய்மலை பெருவெள்ளம் வந்தா நிவாரணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களினுடைய இடத்துக்கே சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி நிவாரணப் பொருட்கள் தருவது. இயல்புக்கு மாறானது எது தெரியுமா? நிவாரணப் பொருள் பனையூர் பங்களால இருக்கு, நான் உட்கார்ந்துருக்கேன், வந்து வாங்கிட்டு போன்னு சொல்றது. இதுதான் சார் இயல்புக்கு மாறானது. அப்ப நீங்க சொல்றது கரெக்ட் தான், இயல்புக்கு மாறாகத்தான் இந்த கட்சி நடந்திருக்கு. அதனாலதான் நாங்க சொல்றோம் இயல்புக்கு மாறான கட்சி இங்க இயல்பு நிலைக்கு வர முடியாதுன்னு சொல்றோம். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ பிரச்சனை யாரிடத்துல இருக்கிறதுங்கிறது தான் இங்க. நீங்க இந்த மூன்று ஆண்டுகள் நடத்தியிருக்கீங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு, மக்கள் போராட்டம் என்று சொன்னபோது நீங்க ஒரே ஒரு முறை பரந்தூருக்கு பறந்து போயிட்டு வந்தீங்க. அதன் பிறகு பரந்தூர் விமான நிலையம் குறித்து விஜய் எங்காவது ஒரு இடத்தில் பேசுகிறார்? ஒரு தடவை போய் விசிட் பண்ணிட்டு வந்தா அந்த பிரச்சனை தீர்ந்துச்சா சார்? ஏறக்குறைய எவ்வளவு நாள் சார் ஆச்சு? ஒரு வருட காலம் ஆச்சு இல்ல சார்? இந்த ஒரு வருட இடைவெளியில் எங்காவது ஒரு இடத்தில் பரந்தூர் குறித்து விஜய் பேசிய செய்தியை நீங்கள் பார்த்ததுண்டா? பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதாவது பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள், இரண்டாவது பெரிய துறையாக இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன், அது பத்தி எதுவுமே பேசல. செகண்ட் லார்ஜஸ்ட் எம்ப்ளாயரை உள்ளடக்கி இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கு எந்த விதமான குறிப்புகளும் இந்த பட்ஜெட்ல இல்ல. விவசாயம் குறித்து ஒரு அறிவிப்பு கூட இந்த பட்ஜெட்ல இல்ல. பேசுனீங்களா நீங்க?
இன்னைக்கு நீங்க பேசியிருக்க வேண்டாமா? அதாவது பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு ஒரு கட்சியினுடைய தலைமை அந்த கட்சி அலுவலகத்தில் சந்திக்குதுன்னா அண்ணா அறிவாலயத்துல அண்ணன் மு க ஸ்டாலின் சந்திக்கல, அசோக் நகர்ல இருக்கிற விசிக அலுவலகத்துல அண்ணன் திருமா சந்திக்கல, எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் மாளிகையில சந்திக்கல. ஆனா நீங்க தான் ஹாட்டா இருக்கீங்க இப்போ, டாக் ஆஃப் the டவுனா இருக்கீங்க இப்போ. காரணம் என்ன? பட்ஜெட் முடிந்ததற்கு பிறகு முதல் முதலில் நீங்கள் தான் உங்கள் கட்சி நிர்வாகிகளை இன்னைக்கு சந்திச்சிருக்கீங்க. அப்போ பட்ஜெட்ல என்ன இருக்கு உங்க கட்சி நிர்வாகிகளுக்கு சொல்லிட்டீங்களா? தமிழ்நாட்டுக்கு புதிய திட்டங்களே இல்லைன்னு நேற்றைக்கு தலைவர்கள் பூரா கண்டனம் தெரிவிச்சாங்களே, உங்க குரல் யாருக்கான குரல்? நீங்க என்ன அந்த பட்ஜெட் அனலைஸ் பண்ணிருக்கீங்க? இப்ப நீங்க வந்து பாசிசமும் பாயாசமும் ஒரே நேரத்தில் எதிர்க்கப்பட வேண்டியதுன்னு நீங்க சொன்னீங்கல்ல, தொடர்ந்து பாயாசத்தை மட்டுமே எதிர்த்துக்கிட்டே இருக்கீங்களா? இந்த பாசிசத்தை எப்பதான் சார் எதிர்ப்பீங்கன்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்கறாங்க சார். அதுக்கு ஏதாவது ஒரு விடை இருக்கா? இப்ப கூட உங்களுடைய படம் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிற போது கூட நீங்கள் அது குறித்து பேசுவதில்லை. அப்போ இயல்புக்கு மாறாக இயங்கி இருக்கிறேன்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஆமா, நீங்க இயல்புக்கு மாறாக இயங்கி இருக்கீங்க. ஒரு புழு கூட அதன் மீது எதையாவது வைத்து நீங்கள் குத்தினீர்கள் என்று சொன்னால் முண்டி கொண்டு ஓடுவதற்கு தயாராக எத்தனிக்கும் இல்லையா? ஒரு புழுவை விட மோசமான பேர் வழியாக விஜய் இருக்கிறாரு. இவ்வளவு நெருக்கடிகளுக்கு பிறகும், சிபிஐ அழுத்தத்துக்கு பிறகும், ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்கு பிறகும் விஜய் அமைதியாகவே இருக்கிறார்னா இந்த புழு இவரை விட பெட்டர்னு நினைக்கிறேன் நான். இது இயல்புக்கு மாறான அரசியல். ஆமா, இயல்புக்கு மாறான அரசியலை விஜய் செஞ்சிருக்காரு. இந்த இயல்புக்கு மாறான அரசியல் தான் விஜய்க்கு பின்னடைவை ஏற்படுத்த போகுதுன்னு நான் சொல்றேன்.
இல்லை, இந்த தேர்தல் அதுக்கு தானே சந்திக்கிறாரு. தேர்தலை வந்து மூன்று அணிகள் மும்முனை போட்டின்னு சொல்கிறாங்க. ஒன்று நம்ம மக்கள் சக்தியோட தேர்தலை சந்திக்கிறோம், இன்னொன்று வந்து திமுக அதன் கூட்டணி கட்சிகளோடு சந்திக்குது, மூ மூன்றாவது வந்து பாஜக தலைமையிலான ஒரு அணி தேர்தலை சந்திக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது பதில் கொடுக்குறாருல, பாஜக எதிர்ப்பு அங்கே பதிவு பண்ணுறாருல.
இல்ல, நீங்க பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத எப்படி சொல்றீங்க? பாஜக தலைமையிலான அணி இன்னொரு பக்கத்துல போட்டியிடுதுன்னு அவர் சொன்னார். அது வந்து பாஜக எதிர்ப்பா? அடேங்கப்பா, இதுதான் பாஜக எதிர்ப்புன்னா இப்ப அமித்ஷா சொல்றது பாஜக எதிர்ப்பா? அமித்ஷா என்ன சொல்றாரு? தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையுங்கிறார். மோடி இப்ப அண்மையில வந்து என்ன பேசிட்டு போனாரு? தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்னாரு. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தவிர எல்லாருமே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் தான் சொல்றாரு. டிடிவி தினகரன் கூட அமமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பெறும், அமையப்போகிற சட்டப்பேரவையில் அமமுகவை சேர்ந்தவர்கள் அமைச்சர் பெருமக்களாக இருப்பார்கள் சொன்னாரா இல்லையா? அப்போ இதெல்லாம் யாருடைய குரல்னா அமித்ஷாவினுடைய குரல். அமித்ஷாவினுடைய குரலை எதிரொலித்திருக்கிறார் விஜய். பாஜக தலைமையிலான அணி என்கிற பிம்பத்தை கட்ட வேண்டும் என்று பெரும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார் அமித்ஷா. பாஜக அந்த அஜெண்டாவோடு தான் தமிழ்நாட்டு களத்துல நிக்குது, தேசிய ஜனநாயக கூட்டணின்னு தூக்கிக்கிட்டு. அந்த உயர்த்தி பிடிக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற குரலுக்கு விஜய் வலு சேர்த்திருக்காரு. இது பாஜக எதிர்ப்பா?
நீங்க பாஜகவுக்கு எதிராக பேசுகிறீர்களா ஆதரவாக பேசுகிறீர்களான்னு தெரியாமலே பாஜகவுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறாரா விஜய்னு கேட்டா இல்ல, விஜய் தெரிந்தே இதை செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன். ஒண்ணு வேணாம் சார், இப்ப நீங்க ரெண்டு கட்சி கூட்டணின்றீங்க. இப்ப நீங்க வந்து இயல்புக்கு மாறான அரசியல் செய்யறவர் தானே. தமிழ்நாட்டுல ஒரு லெட்டர் பேடு இயக்கம் உங்க பக்கம் வந்துருச்சா சொல்லுங்க? ஒரு லெட்டர் பேடு கட்சி. இப்ப கூட்டணி அமையாம தள்ளாட்டத்தில் ஊசலாட்டத்தில் இருக்கிற கட்சிகள் எத்தனை இருக்கு தமிழ்நாட்டுல? சின்ன சின்ன கட்சிகள் எத்தனை இருக்கு தமிழ்நாட்டுல? ஏதேதோ பெயரையெல்லாம் சொல்லிக் கொண்டு புதிய புதிய கட்சிகள் எல்லாம் உதயமாகி வந்திருக்க. அந்த கட்சிகள் கூட உங்களுக்கு ஆதரவு தருவதற்கு தயாரா இல்லை. இதுக்கிடையில ரெண்டு கட்சியும் அதிகாரத்துல பங்கு தருவோம்னு சொல்லல சார், அதிமுகவும் திமுகவும். மேஜர் ரோல் பிளே பண்ற எலெக்ஷன்ல திமுக அதிமுகவுக்கு மாற்று நான் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற விஜய் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னார். நீங்க ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னதற்கு பிறகும் உங்களிடத்துல ஒருவர் கூட வந்து சேரலைன்னா அப்ப உங்க அரசியல் எப்படிப்பட்ட அரசியல்ன்றதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் புரிந்து வைத்திருக்கிறார்கள் தானே பொருள். இப்ப இந்த அரசியல்
மக்கள் சக்தியோட சந்திக்கிறார். மக்கள் சக்தி வந்து இருக்கு, மக்கள் வந்து எங்க பக்கம் இருக்கிறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கிறோம், எந்த அளவுக்கு நாங்க பிரபலம் அடைந்திருக்கோம் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் தூங்கிட்டு இருப்பாரு, அவரை நீங்க எழுப்பி கேட்டு எதுக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்டா விசில் சின்னத்துக்கு தான் ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு நாங்க வந்து வளர்ந்துருக்கிறோம் அப்படிங்கிறாரு.
இவர் கனவில் கூட திமுகவினுடைய எதிர்ப்பையே பதிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இவர் அப்படி கனவுல கண்டுட்டு அண்ணன் ஸ்டாலின் வந்து தூக்கத்துல எழுப்பி கேட்டா விசில் சின்னத்துக்கு ஓட்டு போடுன்னு சொல்றாரு. இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? முதல்ல ஒரு அரசியல் புரிதலோட பேசணும். நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, திமுகவை இவர் எதிர்ப்பதாக சொல்கிறார். திமுகவை வீழ்த்துவதுதான் எங்களுக்கு இருக்கிற ஒரே நோக்கம் என்று சொல்கிறார். இவர் வந்து அரசியல் ரீதியா களத்தை எப்படி செட் பண்றாருன்னா, டிஎம்கே விசஸ் டிவிகே அப்படிதானே சார் செட் பண்ணாரு. ஏடிஎம்கே விசஸ் டிவிகேன்னு செட் பண்ணாரா? இடையில போய் இடைச்சொற்களா இப்ப அந்த அஞ்சு நாள்ல டிவிகே போய் ஏடிஎம்கே கையில சிக்குச்சு, அது வேற. அது வந்து சிக்க வைக்கப்பட்டது என்றுதான் நான் சொல்வேன். ஆனா இவர் செட் பண்ண களம் எப்படிப்பட்ட களம்? ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் தவெக, இப்படிதானே சார் களம் செட் ஆச்சு. எங்காவது ஒரு இடத்துல விஜய் குறித்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேசி நீங்க பாத்தீங்களா? ஒரு ஊடகவியலாளரா நான் பார்க்கல சார். இந்த மூன்று வருஷத்துல அவர்தான் மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இவர் கட்சி துவங்கிய போது அவர்தான் முதலமைச்சர். இவர் கட்சி துவங்கிய போது அவர்தான் திமுகவினுடைய தலைவர். தூக்கத்துல கூட எழுப்புனா திமுக எதிர்ப்பு பேசுகிற நபராக யார் வெளிப்படுகிறார்? விஜய் வெளிப்படுகிறார். இப்ப நீங்க தூக்கத்துல கூட திமுக அண்ணன் மு க ஸ்டாலின்னு கனவு கண்டுட்டு அந்த எதிர்ப்பை பதிவு செஞ்சுக்கிட்டு நீங்க அவசர கதியில போய் திமுக திமுகன்னு சொல்லி உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட்டுறாதீங்க. நீங்க விசில் சின்னத்துல ஓட்டு போடுங்க சார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்களை கண்டுகொள்வதே இல்லை. உங்கள் குறித்து ஒரு நாளும் அவர் சிந்தித்ததே இல்லை. உங்கள் குறித்து அவர் ஒரு நாளும் பேசியதில்லை. காரணம், அவருக்கு நீங்கள் ஒரு பொருட்டே அல்ல.
ஒன்றிய அரசாங்கத்தை கையில் வைத்திருக்கிற மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சி, எல்லா கட்சிகளையும் நான் அழித்து ஒழித்து விடுவேன் என்கிற அதிகார மமதையில் சுற்றி திரிகிற பாரதிய ஜனதா கட்சியை அவர் எதிர்க்கிற அரசியலில் நிற்கிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமை சேவகம் புரிந்து கொண்டிருக்கிற அதிமுக என்கிற கட்சியை கபலீகரம் செய்திருக்கிற எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து நிற்கிற களத்தில் அவர் நிற்கிறார். உங்களை எங்காவது எதிர்த்திருக்காரா அவரு? உங்களை பத்தி எங்கேயாவது அவர் பேசியிருக்காரா? உங்கள் பற்றிய கேள்விகளுக்கு எங்காவது அவர் நேரம் தந்து பதில் சொல்லியிருக்காரா? அப்படின்னா என்ன பொருள்? உங்களை ஒரு பொருட்டாகவே இந்த களத்துல அவர் மதிக்கலைன்றதுதான் பொருள். நீங்க தான் தூங்கி எழுந்ததிலிருந்து திரும்ப கண்ணுறங்கி தூங்குகிற வரை திமுக திமுக என்று பேசிக்கொண்டே இருக்கிற திமுக தரப்பிலிருந்து உங்களை பற்றி ஒருவரும் சிந்திப்பதும் இல்லை, ஒருவரும் பேசுவதும் இல்லை. அதனால இது அண்ணன் தளபதி ஸ்டாலினுக்கு பொருந்தாது, இது விஜய்க்கு தான் பொருந்தும். நீங்க தூக்கத்துல எழுப்பி கேட்டா உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவேன், திமுகவுக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லிடாதீங்க. உங்க தொண்டர்கள் பாவம் தற்கொலை செய்து கொள்வார்கள்.
இப்போ அவர் சொல்கிற லாஜிக் அப்படிங்கிறது, காமராஜர் அண்ணாவுக்கு பிறகு கலைஞர் ஆட்சி வந்துச்சு. அப்போ வந்து மக்கள் யோசித்தாங்க, காமராஜர் அண்ணா இருந்த இடத்துல யாரெல்லாம் வந்து உட்கார்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எம்ஜிஆருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு அந்த லாஜிக் இங்கே ஒர்க் அவுட் ஆகுது. காமராஜர் எம்ஜிஆர் இருந்த இடத்துல வந்து யாரெல்லாமோ உட்கார்றாங்கன்னு சொல்லி இந்த விஜய்க்கு மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற லாஜிக் சொல்கிறார் அவர்.
சார், முதல்ல அரசியல் புரிதலோட விஜய் பேசணும். எம்ஜிஆர் ஒன்னும் கடைசி நேரம் வரை சினிமா படத்தில் நடித்துக் கொண்டு மக்களுக்கு தொண்டாற்ற வராமல் திடீரென வந்து மக்களுக்கு தொண்டாற்றியவர் அல்ல. புரியுதா உங்களுக்கு? அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு மக்கள் பணியாற்றியவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேர்தல் களங்களை கண்டவர். ஒரு நெடிய அரசியல் பயணத்தில் வந்ததற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக தலைமையோடு முரண்பட்டு அண்ணா திமுக என்கிற இயக்கத்தை கண்டார். அவர் அண்ணாவினுடைய வழியில் அரசியல் பயின்றவர். மடியில் விழுந்ததோர் பிள்ளைக்கனி, அதை எடுத்து இதயத்தில் சூடிக்கொண்டேன் என்று சொன்னார் அண்ணா. யார சொன்னாரு? எம்ஜிஆர் தான் சொன்னார். என்னுடைய இதயக்கனி நான் எடுத்து இதயத்தில் சூடிக்கொண்டேன்னு சொன்னார். அப்போ அவருக்கு ஒரு அரசியல் பயணம் இருந்தது. உங்களுக்கு எந்த பயணம் இருக்கு? நீங்க யாரை பின்தொடர்ந்து வந்தீங்க? உங்களை யார் இதயக்கனின்னு சொன்னார்? ஜெயலலிதா அம்மா சொல்லிட்டாங்களா? எடப்பாடி சொன்னாரா? அமித்ஷாவின் மடியில் விழுந்த பிள்ளை கனியா நீங்க? யார் சார் நீங்க? மூன்றாண்டுகளுக்கு முன்பு வரை நீங்கள் யார்? கட்சி தொடங்கியதற்கு பிறகு நீங்கள் யார்? எம்ஜிஆர் என்ன தன்னோட பங்களாவுக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டு நான் வெளியில வரமாட்டேன்னு ராமாவரம் தோட்டத்தை விட்டு வெளியில வராத நபராக இருந்தாரா? பேரிடர் காலங்களில் ராமாவரம் தோட்டத்துக்கு வந்து எல்லாரும் நிவாரணப் பொருட்களை வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாரா? இல்லையே. அவர் அன்றாட மக்களோடு தன்னை தொடர்பு படுத்திக் கொள்கிற தலைவராக வெளிப்பட்டார். இன்னைக்கும் எம்ஜிஆர் படங்களை நீங்க போய் எடுத்து பாருங்க.
வயலில் நாத்து பறித்து கொண்டிருக்கிற விவசாயிகளுக்கு அருகாமையில் போய் சகதியில் இறங்கி நின்றிருப்பார் எம்ஜிஆர். எத்தனையோ படங்கள் இருக்கு. கூலி வேலை செய்கிற அன்றாட தொழிலாளர்களோடு கட்டி தழுவி கொண்டு அவர்களினுடைய அன்பை பெற்று அவர்களிடத்தில் அன்பை பரிமாறுகிறவராக இருந்திருப்பார். எத்தனையோ படங்கள் இருக்கு. எங்காவது ஒரு நாள் நீங்க அந்த மாதிரி போய் யாரையாவது கட்டி தழுவி இருக்கீங்களா? நீங்க எம்ஜிஆரா? எம்ஜிஆர் நீங்களும் ஒன்னா? என்ன எடுத்த எடுப்புகள்லாம் எம்ஜிஆர்ன்றீங்க? எம்ஜிஆருக்கு ஒரு பயணம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தது. இங்க நடிகர்களாக நாடாள வந்த எல்லாருக்குமே ஒரு பயணம் இருந்துச்சு சார். டி ராஜேந்தர் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டு திமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதன் பிறகு கட்சி தொடங்கினார். சரத்குமார் திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதன் பிறகு கட்சி தொடங்கினாரு. இப்படி அரசியல் கட்சி தொடங்க வருகிற எல்லா நடிகர்களுக்கும் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக ஒரு அரசியல் பயணம் என்று இருந்தது. அரசியலில் எப்படி இயங்க வேண்டும் என்பதை கற்று தேர்ந்து விட்டு வந்து இயக்கம் தொடங்கினாங்க. நீங்க என்ன சார் பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணீங்க? நான் ஒரு முறை liberty யில சொன்னதுக்கு தான் தவேகாவினுடைய தம்பிகள் போன் பண்ணி ரொம்ப உரிமையா கொச்சிட்டாங்க, ஆனா என்னென்ன தளபதியை பத்தி இப்படி சொல்றீங்கன்னு. யதார்த்தமான உண்மை சார் அது. அந்த பாடலுக்கு பாட்டு பாடி நடனமாடியவர் அவர்தான். நீங்க அந்த பாடல் பாடி நடனமாடுகிற நபராகவே வெளிப்பட்டீங்க. இப்ப திடீரென வந்து நீங்க தலைவராயிருக்கீங்க. காமராஜருக்கு அடுத்த இடத்தில் யார் யாரோ வந்தார்கள் என்று சொல்லி எல்லாம் மக்கள் சிந்திக்க துவங்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க. யார் யாரோ என்கிற இடத்தில் நீங்கள் யாரை வைக்கிறீர்கள்? மேடம் ஜெயலலிதா நீங்கள் அவங்கள வைக்கிறீங்களா அந்த இடத்துல? ஈரோட்ல பேசுனீங்கல்ல, செங்கோட்டையன் போட்ட மேடையில மேடம் ஜெயலலிதா அப்படின்னீங்கல்ல, நீங்க கொடுத்த அந்த ஹை ரெஸ்பெக்ட் மேடம் ஜெயலலிதா அவங்கதான் சார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர்களில் ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தன்னுடைய பதவியை இழந்த முதல் முதலமைச்சர் சார் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு ஹிஸ்டரியில எந்த முதலமைச்சரும் கிடையாது. அவங்க உங்களுக்கு மேடம் ஜெயலலிதா. ஆனா தமிழ்நாட்டு மக்களினுடைய உணர்வுகளை அறிந்து அரசியல் செய்து இன்றைக்கும் நலத்திட்டங்களினுடைய நாயகர்களாக மிளிர்கிறார்களே கலைஞர், அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின், நான் எம்ஜிஆரையும் சேர்த்தே சொல்கிறேன். இவங்களை எல்லாரையும் விட நீங்க பெட்டர் லீடரா வந்துட முடியுமா? எமர்ஜ் ஆயிட்டீங்களா? உங்களுக்கு என்ன சார் இந்த நாட்டு மக்கள் குறித்த அக்கறை இருக்கு? இந்த நாட்டு மக்களினுடைய தேவை குறித்த என்ன புரிதல் உங்களிடத்துல இருக்கு? அப்ப அந்த இடத்துக்கு உங்களை மக்கள் கொண்டு வந்து வைக்கிற அளவுக்கு நீங்க எமர்ஜ் ஆயிட்டீங்களான்னு நான் கேட்கிறேன். எந்த இடத்தில் உங்களை மக்கள் அப்படி தேர்வு செய்யறதுக்கான மனநிலையை மக்களுக்கு நீங்கள் உருவாக்குனீங்க? செயல்பாடு தானே சார் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். ஆபிரகாம் லிங்கன் ரொம்ப தெளிவா சொன்னாரு, ஒரு அரசு எதற்காக இயங்க வேண்டும்னு சொன்னாரு. மக்களால் மக்களுக்காக மக்களே இயக்குவதுதான் ஜனநாயகம், அதுதான் அரசு. நீங்க ஜனநாயகனுக்காக போராடுறீங்க, ஜனநாயகத்துக்காக போராடுறீங்களா? ஜனநாயகத்துக்காக குரல் கொடுக்குறீங்களா? எங்காவது அந்த இடத்துல உங்களை மக்களை கொண்டு வந்து வச்சிருக்காங்களா? நீங்க நீங்களாகவே கற்பனை செய்து கொள்கிறீர்கள். இங்க நல்லாட்சி தான் நடக்குது, இங்க இருக்கிற தலைவர்கள் மக்களோடு இருக்கிறத. நான் எடப்பாடி பழனிசாமியும் சேர்த்தே சொல்றேன் சார்.
இங்கே ஒரு பாதிப்பு ஏற்பட்டா உடனே களத்துக்கு வர்ற தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. மைக்கை கொண்டு போய் நீட்டினா பத்திரிகையாளர்களை சந்திக்கிற தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. ஏர்போர்ட்ல இறங்கி யாருக்கும் தெரியாம திருட மாதிரி வண்டியில ஏறி ஓடுற ஆளாக எடப்பாடி பழனிசாமி இல்ல. இந்த என்னமோ என்னமோ சொல்றாங்களே புதுசா ஒரு டெக்னிக்கல் வார்த்தை, நீங்க முதல் கேள்வியிலேயே கேட்டீங்க, புரட்சிகர நேர்காணலை கொடுத்திருக்கிறார் விஜய் அப்படின்னு சொல்லி. அந்த புரட்சிகர நேர்காணல் என்னன்னா, கேமராவை ஆஃப் பண்ண சொல்லிட்டு கொஸ்டின் பேப்பரை எழுதி வாங்கி அதை கொண்டு போய் ஜான்கிட்ட கொடுத்து இதுக்கெல்லாம் ஆன்சர் எழுதி கொடுன்னு பேப்பரை வாங்கி கொடுக்கறது தான் அந்த புரட்சிகர நேர்காணல். இதற்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ தேவலாமே. நல்லதோ கெட்டதோ புரியுதோ புரியலையோ அவரே நேரடியாக அவருடைய குரலில் பேசுறாரு. ஆனா நீங்க பேசுகிற குரல் ஜானுடைய குரலாக இருக்கு, நீங்க பேசுகிற குரல் ஆதவுடைய குரலாக இருக்கு. உங்க குரல்னு என்ன சார்? சினிமால வசனகர்த்தாக்கள் வசனம் எழுதி கொடுத்ததை பேசுனீங்க. இப்ப வசனகர்த்தாக்களாக ஆதவும் ஆஹ் அருண் ஐஆர்எஸ் போன்றவர்களும் அந்த ஜான் போன்றவர்களும் இருக்கிறாங்க. உங்களுடைய குரல் எங்க சார்? நீங்க வந்துட்டீங்களா அந்த இடத்துக்கு? எனவே உங்களுடைய உயரம் தெரியாமல் நீங்களே ஏதோ வானத்தில் பறப்பதை போல எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். தேர்தல் முடிவு அறிவிக்கப்படுகிற போது நீங்கள் வானத்தில் பறக்கிறீர்களா அல்லது மண்ணுக்கடியில் புதைக்கப்பட்டிருக்கிறீர்களா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்வார்கள்.
இப்போ இறுதியாக இப்போ என்ன விமர்சனங்களை வைத்தாலுமே இப்போ இரண்டு ஆண்டுகளை கடந்து மூன்றாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த தவெக கட்சியினுடைய இந்த மூன்று ஆண்டுகளை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா விஜய் சொல்லும்போது சொல்றாரு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நோ ஆப்ஷன், ஒன்லி டிவிகே தான் ஒரே ஆப்ஷன் அப்படின்னு அவர் ரொம்ப உறுதியாக சொல்றாரு. இந்த மூன்றாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறதுல இந்த கட்சியினுடைய நிலைப்பாடும் அந்த கடந்து வந்த அந்த செயல்பாடுகளையும் எப்படி பார்க்குறீங்க?
தமாக இதை விட பெட்டர் பெர்ஃபார்மன்ஸா இருக்குன்னு பாக்குறேன். தமாகன்னு ஒரு கட்சி இருக்கு, ஞாபகம் வச்சிருக்கீங்கல்ல நீங்க ஒரு ஊடகவியலாளரா?
ஆமா,
அந்த கட்சிக்கு தலைவர் யாரு? அண்ணன் G K Vasan.
G K Vasan.
அந்த கட்சி கூட இதை விட பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ தமிழ்நாட்டு களத்துல கொடுத்துருக்குன்னு நான் பாக்குறேன். காரணம் என்னன்னா, தவெக இந்த மூன்று ஆண்டுகள்ல செய்ததினுடைய பட்டியல் என்னன்றதை நம்ம எடுப்போம். என்ன செஞ்சிருக்கு? எனக்கு தெரிய மூணு போராட்டம் பண்ணாங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு போராட்டம் அறிவிச்சாங்க. மேடையில ஏறி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி தான் எஸ்ஐஆரை கொண்டு வந்துட்டாருன்னு பேசினாங்க. எஸ்ஐஆரை கொண்டு வந்தது யாருன்னே தெரியல. சிபிஐக்கு அஜித்தினுடைய வழக்கை மாற்றணும்னு சொல்லி காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்ட அஜித்தினுடைய வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்னு முதல் முதல்ல சொன்னது யாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். சிபிஐக்கு அந்த வழக்கு மாற்றம் செய்வதற்காக எல்லா முயற்சிகளையும் எடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர். தமிழ்நாட்டு முதலமைச்சரை கண்டித்து சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தணும்னு போராட்டத்துல ஈடுபட்டவங்க யாருன்னா இந்த விஜய் தலைமையிலான கட்சியினர். ஏன் முதலமைச்சர் அதை தான் ஏன் சொல்றாரு, ஏன் நீங்க முதலமைச்சரை கண்டிக்கிறீங்கன்னா, இல்ல இல்ல நாங்க முதலமைச்சர் தான் கண்டிப்போம்னாங்க. அடுத்து பரந்தூருக்கு போனார். இது மூணு தான் அவர் கண்டிருக்கிற களம். எனக்கு ஞாபகம் தெரிய, வேற ஏதாவது நான் விட்டு போயிருந்தா நீங்க ஞாபகப்படுத்துங்க. இந்த மூன்றாண்டுகளில் மூன்று களம் மட்டுமே கண்டிருக்கிறது அந்த கட்சி.
இந்த மூன்று ஆண்டுகளில் மூன்று கூட்டங்களை மட்டுமே நடத்தி இருக்கிறது அந்த கட்சி. இதை தாண்டி அந்த கட்சி செய்திருக்கிற பணி என்ன? ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. தினந்தோறும் அதிமுக களத்துல நிக்குது சார், தினந்தோறும் திமுக களத்துல நிக்குது சார். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் தினந்தோறும் களத்தில நின்று கொண்டே இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனையை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய குரல் என்ன என்பது வெளிப்படுது. எய்தர் ஆதரவு குரலாகவோ அல்லது எதிர்ப்பு குரலாகவோ. சார், அன்புமணி ராமதாஸ் வந்து பாமக என்கிற கட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக பாஜகவுக்கு அடிமை சேவகம் புரிவதற்கு தயாராயிட்டார் சார். அவர் கூட சொல்றார் சார், இந்த பட்ஜெட் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை இந்தியாவுக்கு தரும், தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றார் சார். அந்த குரல் கூட உங்கள்ட்ட இல்ல சார். பட்ஜெட்ன்றது எவ்வளவு முக்கியம் சார். இன்னும் ஓராண்டுகளுக்கு இந்தியா பொருளாதார ரீதியாக எந்த பயணத்தை மேற்கொள்ள போகிறது என்கிற தலையெழுத்தை இந்த பட்ஜெட் தான் சார் தீர்மானிக்குது. என்ன சார் உங்க பார்வை? நீங்க என்ன சார் சொல்றீங்க இந்த பட்ஜெட் பத்தி? வரவேற்கிறீங்களா? எந்த இடத்தில் நீங்கள் வரவேற்கிறீர்கள்? அதை சொல்லுங்க சார். என்றைக்காவது உங்கள் குரலை கேட்டிருக்கிறதா இந்த ஊடகம்? மூன்று ஆண்டுகளில் ஒரு நாளாவது உங்களுடைய குரல், இந்த மேடையில் நீங்கள் எழுதி வைத்த வசனத்தை பேசுவதை தவிர உங்களுடைய குரல், பிரச்சனைகளுக்கான குரல் என்ன என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக இந்த நாட்டு மக்கள் கேட்டிருக்கிறாங்களான்னு நான் கேட்கிறேன். தமிழ்நாடு சமத்துவம் பூத்து குலுங்குகிற நந்தவனம்னு சொல்றோம்ல, அண்ணா ஹெச் ராஜா உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கார், மீண்டு வர வேண்டும் என்று அவருக்காக நாம் பிரார்த்திப்போம். அவரை சென்று சந்திக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இதுதான் தமிழ்நாட்டினுடைய தன்மை. ஆனால் இதே ஹெச் ராஜா நீங்க எல்லாம் நாசமா போவீங்கன்னு சொல்லி எந்த திருப்பரங்குன்றத்தில் கலவரத்தை தூண்டுவதற்காக பேசினாரோ அப்போது தமிழ்நாடு முழுமைக்கும் இடதுசாரிகள் ஒரு குரலாகவும் வலதுசாரிகள் ஒரு குரலாகவும் நின்று பேசினாங்கல்ல, அந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல உங்க குரல் என்ன சார்? என்ன சார் பேசுனீங்க நீங்க? யாருக்கு ஆதரவா பேசுனீங்க நீங்க? எங்காவது வெளிப்பட்டதா உங்க குரல்? அதனாலதான் நான் சொல்றேன், ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா தவெக பெர்ஃபார்மன்ஸை விட தமாக பெர்ஃபார்மன்ஸ் பெட்டரா இருக்குன்னு சொல்றேன்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.